அன்பானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தை பார்த்து புறஜாதி ஜனங்கள் அல்லது ரட்சிக்கப்படாத ஜனங்கள் வைக்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு, நீங்க கிறிஸ்தவங்க தானா, ரட்சிக்கப்பட்டு இருக்கிறீங்களா, அல்லது நீங்க ஆலயத்துக்கு போறவங்க போறவர்கள் தானா என்றா உங்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழுகிறீங்களே, உங்களெல்லாம் கிறிஸ்தவங்களோடு சொல்லுவதற்கே ஆச்சரியமா இருக்கிறதே என்ற ஒரு குற்றச்சாட்டு நம்மேல் வைக்கப்படுவதுண்டு. அது மாத்திரமல்ல, அநேக நேரத்துல நமக்கும் அப்படிப்பட்ட கேள்விகள் வருவது உண்டு. நாம் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோமா? உண்மையாகவே நாங்கள் மீட்கப்பட்டு இருக்கிறோமா? இன்றைக்கு ஆண்டவர் வருவாராக இருந்தால் அவரோடு கூட போவதற்கு நாம் ஆயத்தம் உள்ளவர்களா, அல்லது நம்மை அவர் அழைத்து கொண்டு போவாரா என்ற கேள்விகளும் நமக்கு வருவது உண்டு இல்லையா? இப்படிப்பட்ட கேள்விகள் நமக்கு வருகிறது என்று சொன்னால், அல்லது இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே உண்டாகிறது என்று சொன்னால், அல்லது இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு நாம் ஆளாக்கப்படுகிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு தியானிக்க போற இந்த வசனம் நிச்சயமாகவே உங்களுக்கு உதவி செய்யும். நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா? நிச்சயமாய் ஆண்டவர் வந்தால் அவரோடு கூட போவதற்கு நாம் ஆயத்தம் உள்ளவர்கள் தானா என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கும்படி இந்த வசனம் உதவி செய்கிறது. உங்களுக்காக வாசிக்கிற பாருங்க, ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதினாலும் ரட்சிப்பு அடையும்படிக்கு ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடினாலே நாங்கள் உங்களை குறித்து எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். நல்லா கவனிங்க, ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த இரட்சகராக விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு வாயினாலே அறிக்கை பண்ணின போது நாம் ரட்சிக்கப்பட்டோம். அந்த ரட்சிப்பு பாவத்தின் வல்லமையிலிருந்து ரட்சிக்கப்பட்டோம். பாவத்தின் வல்லமையிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அறிக்கை பண்ணி நாம் விடுவிக்கப்பட்டோம், ரட்சிக்கப்பட்டோம். ஆனால் நாம் வாழுகிற இந்த பாவ உலகத்திலிருந்து நாம் மீட்கப்படும்படி, ரட்சிக்கப்படும்படி நமக்கு தேவையான இரண்டு காரியங்களை குறித்துதான் வேதம் சொல்கிறது. ஒன்று என்ன? பரிசுத்த ஆவியானவராலே பரிசுத்தமாக்கப்படுதலும் சத்திய வசனத்தை விசுவாசிக்கிறதினாலும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவராலே நாம் பரிசுத்தமாக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து சத்திய வசனத்தை விசுவாசித்து அதற்கேற்ற பிரகாரமாய் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழுகிற போதுதான் நாம் நம் ரட்சிப்பை அடைகிறோம் இந்த பாவத்தின் உலகத்தில் இருந்து. இது நம்முடைய வாழ்க்கையில இந்த ரெண்டு காரியமும் நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினமும் நடக்குமாக இருந்தா நம்ம நிச்சயமாய் உறுதியாய் நாம் சொல்ல முடியும், நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு வந்தாலும் அவரோடு போவதற்கு நாங்கள் ஆயத்தம் என்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட நானும் நீங்களும் வாழ முடியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக நேரத்துல நம்மிடத்துல அது இந்த ரெண்டும் காணப்படுவது மிக குறைவாய் இருக்கிறது.
பரிசுத்த ஆவியானவராலே நாங்கள் பரிசுத்தமாக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை வாழ்வது என்பது மிக கடினமாயிருக்கிறது. எப்பயோ ரட்சிக்கப்பட்டோம், எப்பயோ ஞானஸ்நானம் எடுத்தோம். அந்த ஞானஸ்நானம் எடுத்த அந்த திகதி கூட அநேகருக்கு மறந்து விட்டது. பேருக்கு நாங்க கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சிந்திங்க பிரியமானவர்களே, கொஞ்சம் சற்று யோசிச்சு பாருங்க. பாவத்தின் வல்லமையிலிருந்து மீட்கப்பட்ட நாங்க இந்த பாவத்தின் உலகத்திலிருந்து மீட்கப்பட வேண்டுமாக இருந்தா நமக்கு மிக முக்கியமாய் தேவை பரிசுத்த ஆவியானவராலே நாம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, சத்திய வசனத்தை விசுவாசிக்க வேண்டும். ஒரு ட்ரெயின் ஒரு ட்ரெயின்வே ட்ரக்ல போற மாதிரி ரெண்டு தண்டவாளங்கள் இடையிலே அந்த ட்ரெயின் பிரயாணிக்கிறது போலதான் நம்முடைய வாழ்க்கை பிரயாணிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவராலே பரிசுத்தமாக்கப்படுதலும் சத்தியத்தை விசுவாசித்து அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு நடப்பது. எனவே இப்ப கேள்வி கேட்டு பாருங்க, நான் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகிறேனா? ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தமாக்கும்படி என்னை நடத்துகிற பாதையிலே நான் நடத்து நடக்கிறேனா? சத்திய வசனத்தை எவ்வளவு விசுவாசித்து அதை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு அதன்படி என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறேன். சிந்திப்போம், செயல்படுவோம். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழும்படி ஒப்பு கொடுத்தா நிச்சயமாகவே உலகம் சொல்லும், இவங்க கிறிஸ்தவங்க. இருளில் இருக்க ஜனங்களுக்கு நம்முடைய வாழ்க்கை வெளிச்சமாய் மாறும். ஒரு பிடிப்பில்லாத ஜனங்களுக்கு நம்முடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பிரயோஜனமாய் மாறும். நிச்சயமாக அவர்கள் மட்டுமல்ல, தேவனை சந்திக்கிற அந்த நம்பிக்கை நமக்குள்ள உண்டாகும். எனவே பிரியமானவர்களை, சிந்திப்போம், செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.